டோலேஷ்வர் மகாதேவ் கோவில் நேபாளத்தில் பக்தபூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஆன்மீகத்தில் பெரும் முக்கியத்துவம் கொண்ட பெருமை மிகுந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலமாகும். 4000 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இந்த கோவில் இந்துக்களின் புனித இடமான உத்தரகாண்டில் உள்ள கேதார்நாத்திற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. பழங்கால கதைகளின்படி மகாபாரத போருக்கு பிறகு பாண்டவர்கள் தங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய முயன்ற போது சிவபெருமான் அவர்களை தவிர்த்துவிட்டு ஒரு காளையின் வடிவத்தை எடுத்து மண்ணில் புதைந்தார். கூம்பு வடிவத்தில் உள்ள காளையின் முதுகு பகுதி கேதார்நாத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே நேரத்தில் அந்த காளையின் தலைப்பகுதி டோலேஷ்வர் மகாதேவ் கோவிலில் கிடைத்ததாக நம்பப்படுகிறது. கேதார்நாத்துடன் தொடர்புடையதாக டோலேஷ்வர் மகாதேவ் கோவில் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டதால் இந்த கோவில் வளர்ச்சியடைய தொடங்கியது. உலகம் முழுவதிலிருந்தும் அதுவும் இந்தியாவிலிருந்து இந்துக்கள் மற்றும் பிற நாடுகளில் இருக்கும் இந்துக்களும் இங்கு வர ஆரம்பித்தனர். இது ஒரு சிறப்புமிக்க கலாச்சார மற்றும் வரலாற்று தலமாக இருப்பதாலும் அமைதியான இயற்கை சூழ்நிலையும் ஆன்மீக சூழலும் அனைவரையும் வெகுவாக கவர்கிறது. மூலவரான டோலேஷ்வர் மகாதேவ் உருவத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். மனதிற்குள் ஒரு இனம் புரியாத பக்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. ஆன்மீக ஆறுதல் தேடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. நேபாள் தலைநகர் காட்மண்டுவிலிருந்து சாலை வழியாக மிக எளிதில் இக்கோவிலை அடையலாம். இக்கோவிலின் கட்டிடக்கலை சிறந்த மர வேலைப்பாடுகள் மற்றும் பகோடா பாணி கூரை ஆகியவையும் பாரம்பரிய நேபாள கோவில் வடிவமைப்பு ஆகியவையும் நம்மை பெரிதும் ஈர்க்கிறது. இக்கோவில் பெரும்பாலும் சமய விழாக்கள் மற்றும் திருவிழாக்களின் தலமாக உள்ளது. இங்கு ருத்ராட்சம் அதிக அளவில் கிடைக்கிறது. மிகவும் குறைந்த விலைக்கு ருத்ராட்ச மாலைகளை நாம் வாங்கலாம்.